அப்படி ஒரு சூழ்நிலையில கூட பேசாம அப்பெல்லாம் வந்துட்டு அமைதியான முறையில் அமைதி காத்துட்டு இன்னைக்கு திடீர்னு அவருக்கு ஒரு ஞானோதயம் வந்து பேசுறாரு. அந்த டைம்லயே நமக்கு இது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சூழ்நிலையில மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வர்றதுக்கு அவர் போய் சந்திச்சு முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சாவே நிறைவேற்ற முடியும். ஆனா அதை செய்யலை. ஏன்னு கேட்டா அவருக்கே தெரியும், தமிழக முதலமைச்சர் குறிப்பா திருமாவளவன் சொல்வதை எதையுமே கேட்கறது இல்லை. வெறுமனே தன்னுடைய அரசியல் லாபத்திற்காகவும் கூட்டணி பேரத்திற்காகவும் மட்டும்தான் அவங்க அந்த கூட்டணி தர்மத்தை மதிப்பாங்க. மகாவிஷ்ணு மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட மதத்தை பத்தி பேசினாரு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மாணவர்களுக்கு புராண கதைகள் அடிப்படையில அதை எடுத்துக்காட்டா சொல்லி தான் அந்த விஷயத்த சொன்னாரே தவிர்த்து அவர் திணிக்க எந்த இடத்துலையுமே முற்படலை. அரசுடைய நிகழ்ச்சிக்காக வரக்கூடிய அவங்களுடைய அமைச்சரை நான் சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சி, அவங்க நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு மாணவர்களை, பள்ளியில பயின்றிருக்கக்கூடிய ஒரு மாணவர்களை பயன்படுத்தி அதை சுத்தம் பண்றதுக்காகவும் கொடிகளை எல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாத்துறதுக்காகவும் பயன்படுத்தி இந்த மாதிரியான ஒரு ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு புதுசா வரக்கூடிய ஒரு தலைவர் அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைச்சு அவங்களுடைய விழாக்கள்லையும் பங்கு கொள்ளணும், அவர்களுக்கு வாழ்த்து சொல்லணும்னு ஒரு சராசரி ஒரு விஷயத்தை கூட செய்யாத திரு விஜய் அவர்கள் எப்படி பொதுமக்களுக்காக எல்லா சமுதாய மக்களுக்காக அவர் உழைப்பாரு, அவங்களுடைய குரலுக்காக இவர் எப்படி பாடுபடுவாரு? Dinaseval நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய அரசியல் சூழ்நிலையில நம்ம நிறைய விஷயங்களை அன்றாடம் நம்ம வந்து பார்க்குறோம், படிக்கிறோம். அதை பற்றிய சில விஷயங்களை நமக்குள்ளேயே சில கேள்விகள் இருக்குது. அதை பற்றி நம்ம சில விஷயங்களை நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன் நான். குறிப்பாக இன்னைக்கு திருமாவளவன் வந்து சில முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வுகளாக அவர் நினச்சிட்டு சில விஷயங்களை பேசுகிறாரு. அதில் குறிப்பாக என்னென்னா, மது கொள்கையை பற்றி, பூரண மது விலக்கு கொள்கையை கன மாநாடு, அதுக்கு அழைப்பு விடுறாரு, எல்லா கட்சிகளையும் அழைப்பு விடுறாரு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, சில சம்பவங்களை செய்கிறவங்ககிட்டே நம்ம போய் நம்மளை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்குற மாதிரியான விஷயங்கள் தான் இது. இங்கே Tamilnadu ல மது கொள்கை எப்படி இருக்கு, அதை யாரெல்லாம் அந்த மது தயாரிக்கக்கூடிய ஆலைகளை யாரெல்லாம் மதுபான ஆலைகளை நிர்வாகம் பண்றாங்க, நடத்துறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி மதுபான ஆலைகளை தயார் பண்ணக்கூடிய பெரும் முதலாளிகள் கொண்ட ஒரு கட்சியோட, குறிப்பா திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை பெருந்தலைவர்களுக்கும் மதுபான ஆலைகள் நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட கூட்டணியில இருந்துக்கிட்டு அந்த கூட்டணியிலிருந்தே பூரண மது விலக்குக்காகவும் மதுவை முழுமையா Tamilnadu ல இருந்து விலக்கணும் அப்படிங்கிறதுக்காக அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறார். ஒரு பெரிய மாநாடா நடத்தணும், அதை பற்றிய விழிப்புணர்வை கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. இது வந்து முற்றிலும் அவர் எப்படி இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறாருன்னே தெரியல. சொல்லக்கூடிய நபர்கள், அதை செஞ்சுட்டு இருக்கிற நபர்கள்ட்ட போய் ஒரு விஷயத்த சொல்லி அதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறத விட்டுட்டு போலியா மக்களை ஏமாத்துற நோக்கத்தோட தான் இந்த விஷயத்தை அவர் கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மது கொள்கையை வந்து முழுக்க முழுக்க தமிழக அரசு கையில வச்சிருக்கு. அவங்க நினைச்சா மதுபான ஆலைகளை படிப்படியா, அவங்க ஏற்கனவே தேர்தல் அறிக்கையில சொன்னது மாதிரி படிப்படியா முழுமையா பூரண மதுவிலக்கை கொண்டு வரேன்னு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்த தன்னுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கிட்ட பேசி முழுமையா இன்னைக்கு நாட்டுல நடந்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை, குறிப்பா தமிழகத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய விதவைகளும் இருக்கட்டும், இளைஞர்கள் நிறைய பால்பட்டு இருக்காங்க. தமிழகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல. உங்களுக்கு தெரியும், மது மட்டும் இல்லாம கஞ்சா, பல பல போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி இன்னைக்கு வளரக்கூடிய தலைமுறைகள் எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாமே தினந்தோறும் நிகழ்ச்சிகள், அதாவது தொலைக்காட்சிகள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல எந்த மாதிரியான பாதிப்புகள் அந்த குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அதை தாண்டி திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு இந்த விஷயத்தை கையில் எடுத்ததை வந்து சந்தோஷப்படுறோம். ஆனா என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் இருக்கக்கூடிய இடத்துல எந்த மாதிரி விஷயங்களை மக்களை வந்து கொண்டு வரணும், அதுல யாரெல்லாம் அதிகமா பால்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப அடித்தட்டுல இருக்கிற மக்கள் தான் மதுபானத்தையும் போதைப் பொருள்களையும் பயன்படுத்துறாங்க. அந்த அடித்தட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்காக குரல் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அந்த போர்வையிலே தொடர்ச்சியா அரசியல் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திருமாவளவன் வந்து ஏதோ இன்னைக்கு திடீர்னு அவருக்கு ஒரு ஞானோதயம் வந்து இந்த விஷயத்த நம்ம கையில எடுத்தா தான் அடுத்த கட்ட அரசியலை வந்து நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத அவர் வந்து இன்னைக்கு யோசிச்சு இந்த முடிவு எடுத்திருக்காருன்னு தான் நான் பாக்குறேன். அது குறிப்பா கடந்த காலங்கள்ல நிறைய கள்ளச்சாராயம் சாப்பிட்டு மரணம் அடைந்தவர்களுடைய எண்ணிக்கை நமக்கு தெரியும். குறிப்பா கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, அப்போதெல்லாம் திருமாவளவன் எங்க இருந்தாரு, அப்போதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு விழிப்புணர்ச்சி, இது சம்பந்தமான விஷயங்கள் பேசணும்னு ஒரு எண்ணம் வராத போது இப்ப புதுசா இந்த விஷயத்த கையில் எடுக்கிறார். அந்த கள்ளச்சாராய மரணம் குறிப்பா கள்ளக்குறிச்சியில் நடக்கும்போது அவர் சார்ந்த ஒரு குறிப்பிட்ட தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்த மக்கள் தான் அதிகமா அந்த கள்ளச்சாராய உயிரிழப்புகள் அதிகப்படியான நபர்கள் அதுல இருந்தாங்க. அதுவும் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இடத்துல அத்துணை அரசு அதிகாரிகளும் இருக்கக்கூடிய இடத்துல கள்ளச்சாராயம் விற்பனை செய்து அதனால எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, தன்னுடைய வாழ்வாதாரத்தை எவ்வளவு தூரம் இழந்திருக்காங்க, உடல் உறுப்புகள் செயலிழந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி ஒரு சூழ்நிலையில கூட பேசாம அப்பெல்லாம் வந்துட்டு அமைதியான முறையில அமைதி காத்துட்டு இன்னைக்கு திடீர்னு அவருக்கு ஒரு ஞானோதயம் வந்து பேசுறாரு. அந்த டைம்லயே நமக்கு இது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சூழ்நிலையில மத்திய அரசு கிட்ட அவருடைய பாராளுமன்றத்துல பேசும்போது என்ன சொல்றாரு, முழுமையா பூரண மதுவிலக்கை மத்திய அரசு அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
Tamilnadu ல குறிப்பா அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியில மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வர்றதுக்கு அவர் போய் சந்திச்சு முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சாவே நிறைவேற்ற முடியும். ஆனா அதை செய்யலை. ஏன்னு கேட்டா அவருக்கே தெரியும், தமிழக முதலமைச்சர் குறிப்பா திருமாவளவன் சொல்வதை எதையுமே கேட்கறது இல்லை. வெறுமனே தன்னுடைய அரசியல் லாபத்திற்காகவும் கூட்டணி பேரத்திற்காகவும் மட்டும்தான் அவங்க அந்த கூட்டணி தர்மத்தை மதிப்பாங்க. அந்த தொடர்ச்சியா அதை வந்து எடுத்துட்டு போவாங்களே தவிர்த்து ஒரு கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை செவிசாய்ச்சு அதை உடனடியா மாத்தணுங்கிற ஒரு எண்ணம் எப்போதுமே முதல்வர் அவர்களுக்கு வந்ததே கிடையாது. இது வந்துட்டு திடீர்னு அதிமுகவோட அடுத்த வர இருக்கக்கூடிய 2026 பல்வேறு கட்சிகள் சட்டசபை தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் திடீர்னு இப்ப இந்த ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் அணிமாற போறாரு அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்னெடுக்கிறாரு. அதற்கான ஒரு அடித்தளத்தை இன்னைக்கு வச்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். பல்வேறு நிகழ்வுகளை தொடர்ச்சியா கூட்டணி தர்மத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தினந்தோறும் நடக்கக்கூடிய அத்தனை தவறுகளையும் அரசு அலுவலகங்கள் செயலிழந்த விஷயங்களையும் கூட எந்த விஷயத்தையும் கண்டிக்காம போலியா ஒரு மாநாடை மதுஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற பேரில் நடத்திட்டு இருக்காரு. அதே மாதிரி இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை அவர் அந்த மாதிரி தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் Tamilnadu பள்ளி கல்வித்துறை எப்பவுமே எங்களுடைய தலைவர் கூட அடிக்கடி திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் சொல்லுவாங்க, எப்பவுமே அன்பில் பொய்யாமொழி வந்து கல்வி அமைச்சர்ன்றதை மறந்துட்டு இன்னும் கூட உதயநிதியுடைய ரசிகர் மன்ற தலைவராகவே எப்பவுமே உணர்ந்துட்டு இருப்பாரு. அதை பற்றிய விஷயங்கள் எல்லாம் கவனம் செலுத்துவாரு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு மகாவிஷ்ணு வந்து மாணவர்களுக்கு ஒரு நல்லொழுக்கத்தை போதிக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து சொன்ன ஒரு விஷயத்த பெருசா ஏதோ இதுக்கு முன்னாடி எந்த பள்ளியிலுமே மதம் சார்ந்த விஷயங்களோ மற்ற விஷயங்கள் எதுவுமே நடக்காதது போல தன்னம்பிக்கை, அதனுடைய விழாவுடைய கண்டென்ட் என்னன்னா மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதற்காகத்தான் மகாவிஷ்ணு வர்றாரு, அது சம்பந்தமா தான் பேசுறாரு. ஸோ அன்னைக்கு எல்லா விஷயங்களையுமே சொல்றாரு. அதுல சில விஷயங்களை ஹைலைட்டா எடுத்துட்டு தனக்கு சாதகமா என்ன இருக்கு அப்படிங்கிறத அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து அதை பொறுத்துக்க முடியாம அவர் கொடுக்கக்கூடிய விஷயங்களை அடிப்படையா வச்சு மாற்றுத்திறனாளிகளை புண்படுத்துற விஷயம் பத்தி பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து கையில் எடுத்து அந்த நிகழ்ச்சியில பங்கு கொள்ளாத ஒரு நபர், அந்த இடத்துக்கே தொடர்பில்லாத ஒரு நபர் அதை முன்னெடுத்து அவர் மூலமா ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்க வச்சு அவர் மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட அவர் வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு சமயத்துல ஏர்போர்ட்ல 200-300 போலீஸ்காரங்களை வந்து பயன்படுத்தி காவலர்களை எங்க பயன்படுத்தணுமோ அங்க பயன்படுத்துறது இல்ல, அதற்காக அவர் ஒரு பெரிய குற்றத்தை செஞ்சாரு அப்படிங்கிற அடிப்படையில அந்த ஒரு காவல்துறை மூலமா அவரை கைது செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பல கல்வி நிறுவனங்கள்ல இது போல மதம் சார்ந்த மற்ற மதத்தினர் சார்ந்த நிகழ்ச்சிகள் நிறைய நடந்திருக்கு. அதை நம்ம அங்கங்க இன்னைக்கு சமூக வலைதளங்களையும் டிவி சேனல்களையும் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஏதோ மகாவிஷ்ணு மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட மதத்தை பத்தி பேசினாரு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மாணவர்களுக்கு புராண கதைகள் அடிப்படையில அதை எடுத்துக்காட்டா சொல்லி தான் அந்த விஷயத்த சொன்னாரே தவிர்த்து அது அவர் திணிக்க எந்த இடத்துலையுமே முற்படலை. நம்ம காலங்காலமா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கதைகள், நம்ம நிறைய விஷயங்களை அன்றாட படிச்ச விஷயங்களை வச்சு அவர் எடுத்து சொல்லி அதுல நிறைய அறிவியல் பூர்வமா ஆக்கப்பூர்வமான வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் பதிவு பண்ணார். அதெல்லாம் விட்டுட்டு குறிப்பா அவருக்கு எதிராக என்ன இந்த சமுதாயத்துக்கு எதிராக தொடர்ச்சியா இந்த ஆளுகின்ற அரசாங்கம் வந்து இந்துத்துவாவை வந்து என்னைக்குமே ரொம்ப கீழே கொண்டு போகணும், தட்டி ஒடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அரசு வந்து பள்ளி கல்வித்துறையை பத்தி பெருசா நாங்க சாதிச்சிட்டோம்னு சொல்லக்கூடிய திரு அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த இன்னைக்கு சிவகங்கையில் நடந்த விஷயத்த கவனிச்சு பார்க்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசுடைய நிகழ்ச்சிக்காக வரக்கூடிய அவங்களுடைய அமைச்சரை நான் சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சி, அவங்க நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு மாணவர்களை பள்ளியில பயின்றிருக்கக்கூடிய ஒரு மாணவர்களை பயன்படுத்தி அதை சுத்தம் பண்றதுக்காகவும் கொடிகளை எல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாத்துறதுக்காகவும் பயன்படுத்துறாங்க. அரசு வந்து முறையான கல்வியை கொடுக்கறதுக்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏற்கனவே அரசு பள்ளிகளை பயிலக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போய் அந்த பள்ளிகள்ல மாணவர் சேர்க்கைக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற சிந்திக்கிறதை விட்டுட்டு ஏற்கனவே பயிலக்கூடிய மாணவர்கள் ஏண்டா இந்த அரசு பள்ளிகளை படிக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குற அளவுக்கு அரசு நிகழ்ச்சிகள்ல மாணவர்களை பயன்படுத்தி வேலை வாங்கினா எப்படி நல்ல ஒரு கல்வியை கொடுத்து வேலைவாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய ஒரு அரசாங்கம் மக்களை, குறிப்பா மாணவர்களை எப்படி கீழே கொண்டு போய் அவங்கள வந்து வேலை வாங்கணும். அரசாங்கத்துக்குன்னு இருக்கக்கூடிய பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் வந்து அத்தனை பணியாளர்களும் இருக்காங்க. அந்த விஷயத்தை செய்யக்கூடிய நபர்களை பயன்படுத்துறதை விட்டுட்டு மாணவர்களை இந்த அளவுக்கு தான் இந்த அரசு தினந்தோறும் நடத்திட்டு இருக்கிறங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமா நான் பார்க்கிறேன். இது கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். மாணவர்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்து அவருடைய கல்வியை தரத்தை உயர்த்துவதற்கு குறிப்பா மத்திய அரசனுடைய கல்விக் கொள்கையை நாங்கள் மத்திய அரசு கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழக கல்வித்துறை அமைச்சர் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்க்கணுங்கிறத இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை அண்ணா நகர்ல ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகப்படக்கூடிய ஒரு சிறுமியோடைய பெற்றோர்கள் அவருக்கு புகார் அளிக்கிறதுக்காக பாதிக்கப்பட்ட மாணவியோட பெற்றோர்கள் போகும்போது அவர்கள் தாக்கப்படுறாங்க. அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளால, குறிப்பா அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளரால தாக்கப்படுறாங்க. ஒரு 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 இடத்துல இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா அந்த அரசு அலுவலர்களை, குறிப்பா காவலர்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத விட்டுட்டு பயன்படுத்தக்கூடாத விஷயங்களுக்கு பயன்படுத்துறாங்க. ஒரு மகாவிஷ்ணுன்ற ஒரு நபரை அவர் ஒரு சொற்பொழிவாற்றுறாரு, அதற்காக அவரை உடனடியா கைது செய்யணும் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையை எவ்வளவு இந்த அரசு வந்து வேகமா முன்னெடுக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். எங்கே பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டிய இடத்துல காவலர்களை பயன்படுத்தக்கூடிய விஷயத்தை விட்டுட்டு ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்ச்சியில பேசக்கூடிய ஒரு விஷயத்தை முன்னெடுத்து அவரை 200-300 காவலர்களை கொண்டு போய் அந்த இடத்துல பயன்படுத்தி அதற்காக நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்கிறதை விட்டுட்டு அங்கங்க Tamilnadu ல நான் இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எத்தனையோ புகார்கள் வந்து தமிழக காவல்துறைக்கு வந்துட்டு இருக்கு. குறிப்பா காவல்துறை மந்திரியான திரு ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கவனம் கொடுக்க தனக்கு கீழே உள்ள அந்த நிர்வாகத்தை வந்து பணிக்கணும். அதுதான் சரியா இருக்கும். அப்பதான் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் வலியுறுத்துறேன். ஆனா அந்த அடிப்படையில இன்னைக்கு நடக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி போன்ற நிகழ்வுகள் வந்து மேலும் மேலும் அந்த இந்து சமுதாயத்தினர் வந்து எழுச்சியோட செயல்படக்கூடிய வாய்ப்பினை இந்த அரசாங்கம் ஒரு வகையில உருவாக்கி கொடுக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுறது வந்து Tamilnadu ல மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு மக்கள் மத்தியில விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியிருக்காங்க. குறிப்பா ஆக்கப்பூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் களிமண்ணால் ஆன விநாயகரை வழிபடணும், மக்கள் சிறுவர்கள்லாம் அந்த களிமண்ணால் ஆனக்கூடிய விநாயகரை செஞ்சு வழிபடுறதுனால பல்வேறு விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். நல்ல விஷயங்கள் இருக்கு. ஒரு சிறுவர்கள் அது குறிப்பிட்ட வயதுக்கு கீழே இருந்தே ஒரு சமுதாயத்தோட ஒன்றி இருக்கணும், மக்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அந்த நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விநாயகர் சதுர்த்தி மூலமா மக்கள்கிட்ட உணர்த்திக்கிட்டே இருக்கும். விநாயகர் சதுர்த்தி நடத்துறதோட நோக்கம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, மழை பெய்கின்ற காலங்கள்ல மண் அரிப்பை தடுக்கிறதுக்கு மழை வரக்கூடிய காலகட்டம் இப்போ குறிப்பா பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் மழையை நம்ம பெரும்பான்மையா சந்திக்கக்கூடிய மழை காலகட்டம். அந்த சூழ்நிலையில நம்ம பயன்படுத்தக்கூடிய விநாயகர் சதுர்த்தி சிலைகள் களிமண்ணால் செய்யப்பட்டிருந்ததுன்னா ஏற்கனவே மண்ணரிப்பு ஏற்படும் பொழுது இந்த விஷயத்தை வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சரை சமமா கொண்டு போறதுக்காக களிமண்ணான விநாயகர்களை கொண்டு போய் நீர்நிலைகளை கரைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட மண் வந்து நீர்நிலைகள்ல போய் சேரும்போது அது தேங்கி மக்களுக்கு பல நாள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை அறிவியல் பூர்வமா அது அந்த விஷயங்களை எடுத்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் காலங்காலமா ஒவ்வொரு விழாவையும் எப்படி கொண்டாடணும், அதுல அறிவியல் ரீதியான விஷயங்கள் என்ன இருக்கு அப்படிங்கிறத எடுத்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. பெரும்பான்மையான இந்து மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய எழுச்சிமிகு விழா விநாயகர் சதுர்த்தி விழா. அந்த விநாயகர் சதுர்த்தியே காலங்காலமா இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் தலைவர்களும் குறிப்பா இந்து மக்களை மதிக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்வது இயல்பு. புதிதா ஏற்கனவே அரசியலுக்கு வரக்கூடிய அத்தனை நபர்களும் சினிமா துறையில் இருந்து வந்தாதான் தமிழகத்தை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்து இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு சிலர் சினிமா துறையிலிருந்து வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியை, மாற்றத்தை மக்கள்கிட்ட கொண்டு வந்தாங்க. அந்த வகையில புதுசா வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்க திரு விஜய் அவர்கள் விநாயகர் சதுர்த்தி விழாவை அவர் முதல் முறையா தன்னுடைய அரசியல் கட்சியை அறிவிச்சிருக்காரு. அந்த ஒரு காலகட்டத்துல விநாயகர் சதுர்த்தி விழா நடந்துட்டு இருக்கு. அப்ப அவரும் ஏற்கனவே திராவிட கட்சிகள் ஒரு பாணியை கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியல் நோக்கமாகவே அவங்க எப்போதுமே நம்முடைய மக்களை எடுத்துட்டு போவாங்க. குறிப்பா இந்துக்களுக்கு எதிராக இருந்தாகத்தான் நமக்கு வந்து சிறுபான்மையினுடைய வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை, ஒரு பொய் பிம்பத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. அதே விஷயத்த திரு விஜய் அவர்களும் எங்களுடைய தலைவர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க. 7 மணி இறுதி காத்திருந்தும் கூட விநாயகர் சதுர்த்திக்கு விஜய் அவர்கள் வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிறத, அந்த கருத்தை வந்து அவர் சொல்லாததனுடைய அடிப்படையில் அது உண்மையா எடுத்துட்டு போயிருக்கு. தமிழக மக்கள் வந்து உணர்ந்துக்கிறணும். இந்த மாதிரியான ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு புதுசா வரக்கூடிய ஒரு தலைவர் அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைச்சு அவங்களுடைய விழாக்கள்லையும் பங்கு கொள்ளணும், அவர்களுக்கு வாழ்த்து சொல்லணும்னு ஒரு சராசரி ஒரு விஷயத்தை கூட செய்யாத திரு விஜய் அவர்கள் எப்படி பொதுமக்களுக்காக, எல்லா சமுதாய மக்களுக்காக அவரு உழைப்பாரு, அவங்களுடைய குரலுக்காக இவர் எப்படி பாடுபடுவாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல மக்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஸோ எல்லாரும் போல ஏற்கனவே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் மாதிரியே தான் திரு விஜய் அவர்களும் அரசியல் செய்ய போறாருங்கிறது வெட்ட வெளியில இப்ப தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து உணர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல இளைஞர்கள் சரியான நபர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்து. உலகத்தின் மிகப்பெரிய கட்சியான அரசியல் கட்சியான பாஜகவில் இணைந்திட அனைத்து மக்களும் 88 0 0 0 2024 என்ற எண்ணிற்கு உங்களுடைய கைபேசியில் இருந்து மிஸ்டு கால் கொடுத்த பிறகு நீங்கள் உறுப்பினராக இணைந்து விடுவீர்கள். மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை உருவாக்க நாமெல்லாம் ஒன்றிணைந்து இந்த தேசத்தை வலுப்படுத்த பாஜகவில் நீங்கள் அனைவரும், குறிப்பாக இளைஞர்கள் பாஜகவில் இணைவது இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொண்டு சேர்ப்பதற்கு மிக முக்கியமான ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டும். ஆகவே அனைவரும் பாஜகவில் இணைவீர் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.